ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் தான். அது கரண்ட் இல்லைங்கனால ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டலை, நான் வச்சுருக்கேன் பாருங்கள். நெல்லிக்காய் அந்தாண்ட வெந்துட்டுருக்கு ஆவியில் வேகட்டுங்க. அதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுகு, ஏன்னா இதுக்கு அதிகமாக கடுகோ இது வெந்தயமோ போடக்கூடாது. ஏன்னா நெல்லிக்காவில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இந்த பெரு நெல்லிக்காவில் அரை நெல்லிக்காய்னா கசப்பு இருக்காது. இந்த முழு நெல்லிக்காவில் கொஞ்சம் கசப்பு இருக்கும், துவர்ப்பு கசப்பு கலந்த மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சமாக தான் இதை ஆட் பண்ணிக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இவங்களை நல்லா பொடி பண்ணி வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் நல்லா தெரியுது, இந்த இதெல்லாம் விட்டு போச்சு. என்னடா நெல்லிக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, நம்மகிட்ட நம்ம ஏரியாவில் எப்படி கிடச்சதோ அதுதான் நமக்கு, அது மாதிரி தான். இப்போ அந்த நெல்லிக்காயெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கடாயை வச்சுக்கிட்டோம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்குவோம், அது பொரியட்டும்.
ఈసారి రౌడీలకి టికెట్ ఇవ్వకూడదని పార్టీ నిర్ణయం తీసుకున్నారు. మనకివ్వలేదు.
பொரிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த கடுகு பொரியுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவோம். பெருங்காயம் போட்டுட்டு இந்த மிளகாத்தூள் இதில் போட்டுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதுவும் பொரியட்டும். அது பொரிஞ்சதும் இந்த மாதிரி எண்ணெயில் இது பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், இந்த நெல்லிக்காயை அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம். நீங்களும் அப்படியே ஊறுகாயில் அப்படியே இந்த எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம்.
రాజకీయ నాయకుల్ని వదిలేసిన నీలాంటి ఆకులోని బతుకేమవుతుందో మీరు మమ్మల్ని వదిలేస్తే ఏం పర్వాలేదు, మేము మిమ్మల్ని వదిలేస్తే చేయం. రిగ్గింగ్ ఉండవు, డిపాజిట్లు దక్కవు.
இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஊறணும், உப்பு இருந்தால் தான் அந்த ஊறுகாய்லாம் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் அனல் கம்மி பண்ணிக்குவோம்.
ఈ నామినేషన్ పత్రం మీరు సంతకం చేయాలి.
இப்போ வந்து ஒரு லெமனை புழிஞ்சு வச்சுருக்கோம். அந்த லெமன் ஜூஸை அப்படியே ஊற்றிக்கலாம்.
ఎక్కువ పైసా పర్వాలేదు,
நல்லா கொதிக்கட்டும்.
కానీ లేకపోతే దాన్ని కానీ.
உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது.
రాజకీయాలు దీనికి లంక మార్గాలు కదండి. అవినీతి సొమ్ము తిన్న లీడర్లు చేయగడుక్కుని విధిస్తే ఎంగిలి చేరుకుంటే ఏలే దాకా కట్టేయచ్చు కదండి.
ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கடுகு வெந்தயம் வறுத்து வச்சதை நுணுக்கியிருக்கோம், அதை போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் தான் போடணும், அதிகம் போடக்கூடாது. ஒரு கால் டீஸ்பூனு வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, அதுதான், அவ்வளோதான். இந்த ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இது தேவைப்படும் போது நமக்கு நெல்லிக்காய் கிடைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சமாக சிம்பிளாக போட்டு வச்சுக்கலாம். இல்லை நிறைய வேணாலும் நிறைய போட்டு வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Okay, tata, bye bye.